அன்புக்குரிய மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்தில் வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இடமாற்றத்தை விரும்புகிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டு. அதுபோக ஏற்கனவே பழைய வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்றவைகளும், ப்ரமோஷன் மாதிரியான பதவி உயர்வு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ளாக கிடைக்கும். இந்த ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு சில நெகட்டிவான சில விஷயங்களும் இருக்குது. அதாவது வாகனம் வாங்குறவங்க பழைய வாகனம் வாங்காதீங்க, புதிய வாகனங்களை வாங்குங்க. ஏன்னா வாகனத்தினால் வீண் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவாக உங்களுடைய தாய் தந்தையரின் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு வாகனங்கள், சொத்து வாங்குறவங்க அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த சனியை ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்க்கறனால தொழில் ரீதியான வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். இதுக்கு பிறகு சில பேருக்கு வேலையாட்களோட கருத்து வேறுபாடுகள், அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகளும் சில நேரங்களில் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்கள் ஜூன் 2ஆம் தேதி வரைக்குமே ஒரு கவனத்தோடு இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் சில சில குளறுபடிகள், குழப்பங்கள் நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவாக குழந்தைகளால் வீண் செலவுகள் அல்லது குழந்தைகளுக்காக செலவு செஞ்சு ஒரு பெருமைக்காவது செலவு செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. இந்த வருடத்தின் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது மிக மிக அற்புதமாக உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 6, 8, 10 இடங்களை பார்க்குற காரணத்தினால உங்களுக்கு எதிர்பார்த்த கடன், புதிதாக ஏதாவது கடன் வாங்குறவங்களுக்கு கடன் கிடைக்கும். ஏற்கனவே கடன் பட்டு இருந்த சிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு கடன் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ தொழில் துவங்குவதற்கும் உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு தொழில் தொடங்குறதுக்கும் நல்ல நல்ல காலகட்டமாக இருக்குது. புதிதாக பல பார்ட்னர்கள் உங்களுக்கு உருவாவார்கள். பழைய பார்ட்னர்கள் போனாலும் புதிய பார்ட்னர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த வெளிநாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய ஆர்டர்கள் அவர்களுக்கு கிடைக்கும். ஜுவல்லர்ஸ் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு ஜுவல்லர்ஸ் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு கணிசமான லாபத்தை வாடிக்கையாளர்களை வரியினால் மகிழ்ச்சியை அடைய வைக்கக்கூடிய தன்மை உண்டு. இதுபோக உங்களுக்கு ஜவுளி மற்றும் நடைபாதை வியாபாரிகளுக்கும் நல்ல நற்பலன்களும் பொருள் வரவும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. உங்களுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மே 12ஆம் தேதி வரைக்குமான சில காலகட்டம் மட்டும்தான் நெகட்டிவாக இருக்குது. அந்த ஒரு காலகட்டத்தை தவிர்த்து மீதி எல்லாமே இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இதில் உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல பலன்களை அதிகப்படுத்தி கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆலங்குடி குரு போய் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா மிகவும் நற்பலன்கள் கிடைக்கும். நன்றி.